मानितु मानों प्रसन्नियों, इस प्रकृति पर निर्भर हूँ। मैं हमेशा प्रयत्न करता हूँ, डॉ. सिंपली पे। सर, मेरे लिए एन्लाइजिंग रिलेशन और एवर न्यू ऑन टू हॉप ऑल ऑफ़ द सिंपली। इसका इतिहास नहीं है।

integrity compassion and service i request the graduates to stand to the Your job is not easy, but most important job in the world. I want to take you quotes. To be a successful person, you need good friends and family support. But to be a very successful person, you need enemies and competitors. In real life, what you want, you will not get it easily for there you have to do a lot of hard work. Never forget who helped you in. What has drive on your life? Life is not safe for everyone. We can learn to be happy in what you have.

ஜெம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நர்சிங் எஜுகேஷன் ரிசர்ச் இன்று பிஎஸ்சி மற்றும் அலைடிஸ்க்கான பட்டமளிப்பு விழா நடைபெற்றது அதில் டாக்டர் நலங்குள்ளி பட்டு பயங்கர பிளே ரிசர்ஜன் ஜெம் மருத்துவமனுடைய தலைமை மருத்துவர் என்று சிறப்பு கலந்து கொண்டார் இன்று ஜெம் மருத்துவமனையின் சார்பாக உள்ள இந்த மருத்துவ நர்சிங் கல்லூரியில் ஆண்டுதோறும் பிஎஸ்சி மற்றும் அதனுடைய சூப்பர் ஸ்கூல் படிப்பவர்களுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெறுவது வழக்கம் இன்று கோவையில் பட்டமளிப்பு நடைபெற்றது பிஎஸ்சி சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தவர்களுக்கு பட்டமளிக்கப்பட்டதில் என்னுடைய தலைமை முதல்வர் டாக்டர் ப்ரொஃபஸர் நெஸ்லி மற்றும் வைஸ் பிரின்ஸிபல் பாக்கியராஜ் அவர்களும் மற்றும் குழந்தை பட்டம் பெற்ற அவனுடைய பெற்றோர்கள் உறவினர்கள் மற்றும் உள்ள மாணவர்கள் எல்லாரும் கலந்து கொண்டார்கள் இந்த கொலை விழாவில் எவ்வளவு எவ்வளோ இருக்கு எத்தனை பேர் செவன்டி நைன் இன்று இந்த பட்டமளிப்பு விழாவில் எழுபத்தி ஒன்பது மாணவர் மாணவர்கள் மாணவியர்கள் பிஎஸ்சி பட்டம் பெற்றார்கள் அதில் சிலர் வந்து லைட் ஸ்பெஷாலிட்டியினுடைய பட்டமளிப்பு அவர்கள் கலந்து கொண்டார்கள் இன்று நர்சிங் வந்து நம் நாட்டில் மிகவும் முக்கியமான ஒரு சிறப்பு பிரிவு இன்று ம மருத்துவ வளர்ச்சியில் மருத்துவத்துக்கு குறிப்பாக சொல்லப்போனால் போதிய அளவு நர்சிங் இல்லாததுனால இன்று இன்றும் கூட சரியான முறையில் கிராமப்புறங்களில் மற்ற இடத்தில் இருக்கும் மருத்துவ வசதி மருத்துவர்கள் சென்றாலும் கூட போதிய நர்சிங் இல்லாமல் இருப்பது ஒரு முக்கிய பங்கு அந்த வகையில் தமிழக அரசும் சரி மத்திய அரசும் போதிய ஊக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறது அந்த வகையில் ஜெம் ஹாஸ்பிட்டல் உங்களுக்கெல்லாம் தெரியும் குரூப் ஆஃப் ஹாஸ்பிட்டல்ஸ் ஆரம்பத்தில் கேஸ்ட்ரண்ட்ராலஜி வயிற்று சம்பந்தமான நோய்களுக்கான ஆரம்பிக்கப்பட்ட மருத்துவமனை இன்று ஜெம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மினிமல் இன்வெஸ்ட் சர்ஜரி இந்தியா அதாவது சிறுதுளை மற்றும் நவீன சிகிச்சை முறையில் இந்திய அளவில் ஜெம் குரூப் ஆஃப் ஹாஸ்பிட்டல் முதன்மையில் இருப்பது என்று அறிந்தவர்கள் அது மட்டும் இல்லாமல் கேன்சர் உடல் பருமன் குறைப்பு டயபட்டிஸ் போன்ற மற்ற நோய்களுக்குமே ஜெம் மருத்துவமனை முதல் விலையில் உள்ளது என்பதனை முக்கியம் இன்று ஆண்டு ஜெம் மருத்துவமனை ஐவிஎஃப் இன்ஃபர்டிலிட்டிக்காகவும் சிறப்பு மருத்துவத்து கேன்சர் புற்றுநோய்களுக்காகவும் சிறப்பு மருத்துவமனை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது ஜெம் எப்போவுமே ஆய்வு சிறப்பு மருத்துவத்தை மக்களுக்கு எடுத்து சொல்வதில் முதன்மையாக இருப்பதனால அந்த நர்சிங் மிக முக்கியமாக கருதினால ஜெம் ட்ரஸ்ட் அதாவது ஜெம் இன்ஸ்டியூட் ஆஃப் நர்சிங் எஜுகேஷன் அண்ட் ரிசர்ச் ட்ரஸ்ட் ஃபார்ம் பட்டு அந்த ட்ரஸ்ட் வந்து நம்ம கல்லூரியை நடத்தி கொண்டிருக்கிறது இந்த பிஎஸ்சி பட்டம் பெற்றவர்களுக்கு பல வகையில் அவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது அவர்கள் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற தேர்வுகளிலும் கலந்து கொள்ளலாம் இதற்கு மேற்கொண்டு அவர்கள் எம்எஸ்சி நர்சிங் அதாவது பல வகையான இன்று இன்றைய காலகட்டத்தில் சிறப்பு மருத்துவம் உள்ளது நர்சிங்கின் அதிலும் அவர்கள் சேர்ந்து கொண்டு படிக்க வாய்ப்பு இருக்கிறது இன்றும் இந்தியாவில் போதிய அளவு நர்சிங் இல்லாததுனால அவர்கள் வந்து கார்ப்பரேட் மற்ற இடங்கள் இல்லாமல் நல்ல வேலை வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்று இப்பொழுது பிஎஸ்சி நர்சிங்க்கு நல்ல டிமாண்ட் இருக்கிறது நம்மளுடைய இந்தியாவில் உள்ள பெண்களுமே அதே மாணவர்களும் குறிப்பாக எடுத்துக்கொண்டு சேர்கிறார்கள் வெளிநாடுகளுக்கு போல கூட அன்னைக்கு கல்ஃப் கண்ட்ரிஸ் போனாலும் மற்ற நாடுகளுக்கு போனாலுமே பிஎஸ்சி படித்தவர்களுக்கு மிகுந்த நல்ல வாய்ப்பு அதை அவங்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் இன்னும் வருங்காலத்தில் கூட மற்ற துறைகளை விட நர்சிங் துறை மிகவும் சிறந்தது என்று பள்ளியில் படிக்கிறவர்களுக்கு தெரிந்தால் அவர்கள் இது போன்ற தேர்வுகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது அவர்களுக்கு வாழ்க்கையிலே முன்னுக்கு வருவதற்கு இது மிகவும் உறுதுணையாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து